தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மனித சங்கிலி போராட்டம் நடத்திய சிறு குறு தொழிலாளர்கள். தமிழ்நாடு சிறு குறு தொழில் கூட்டமைப்புகள் ஒன்றிணைந்து தொழில்துறை மின் கட்டணத்தை குறைக்க வலியுறுத்தி தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் எட்டாவது கட்ட போராட்டமாக மனித சங்கிலி போராட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக கோவை காந்திபுரம் மத்திய பேருந்து நிலையம் அருகே கோவை மாவட்ட சிறு குறு தொழில் அமைப்பினர் ஜேம்ஸ் மற்றும் தேமுதிக கட்சி மாவட்ட செயலாளர்கள் சிங்கை கே சந்துரு, சண்முக வடிவேலு மற்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை கிழக்கு மாநகர செயலாளர் தனபால் மற்றும் பல்வேறு அமைப்பினர் இணைந்து மனித சங்கிலி போராட்டத்தை நடத்தினர். இதில் தமிழக அரசை பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கையில் பதாதைகள் ஏந்தி சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு தொழிலாளர்கள் கைகோர்த்து நின்று கோரிக்கையை வலியுறுத்தினர். குறிப்பாக நானூத்தி முப்பது சதவீத நிலை கட்டணம் முழுமையாக திரும்ப பெற வேண்டும், இரண்டு ஆண்டுக்கு கட்டண உயர்வு இருக்கக்கூடாது, பன்னிரண்டு கிலோ வாட்டுக்கு கீழ் மின் இணைப்பிற்கு த்ரீ ஏ ஒன் டிராப் மாற்ற வேண்டும், பீக் ஹவர் கட்டணத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும், சொந்த தொழில் கூடங்கள் மேல் அமைக்கும் சோலாருக்கான கட்டணத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் ஆகிய கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. இதில் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட சிறு குறு தொழில் நிறுவனத்தினர் மற்றும் தேமுதிகவினர், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர்.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை கிழக்கு மாநகர செயலாளர் தனபால்ங்க. மின்கட்டண உயர்வை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக கலந்து கொண்டு முழு ஆதரவை தெரிவித்துள்ளோம். இந்த மின்கட்டண உயர்வு என்பது கிலோ வாட்டிற்கு மிக அதிகமாக தொகையை கட்டும் சூழ்நிலை ஏற்படுவதனால் சிறு குறு தொழில்கள் மிகவும் நலிவடைந்துள்ள சூழ்நிலை ஏற்படுகிறது. முன்பு இருந்தது போல கிலோ வாட்டிற்கு முப்பத்தைந்து ரூபாய் இருந்ததை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். அதுபோல் பீக் அவர் சார்ஜை கண்டிப்பாக ரத்து செய்ய வேண்டும். பீக் அவர் சார்ஜில் பல கம் சிறு குறு தொழில்கள் இயங்குவதே இல்லாத சூழ்நிலையில் கூட அதற்குண்டான கட்டணத்தை கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள காரணத்தினால் சிறு குறு தொழில்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகியுள்ளார்கள். பீக் அவர் சார்ஜ் என்பதற்கு தனிப்பட்ட முறையில் மீட்டர் எதுவும் பொருத்தப்படாமல் ஓட ஓட்டுனாலும் ஓட்டாட்டியும் அதுக்குண்டான காசை கட்டுறாங்க. அந்த பீக் அவர் சார்ஜையும் கிலோவாட்டுக்கு உண்டான இது கபராத கட்டணத்தையும் க ரத்து செய்து சிறு தொழில் சிறு குறு தொழில்களை முதல்வர் அவர்கள் கவனத்தில் எடுத்து காப்பாற்ற வேண்டும் என்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக வேண்டுகோளை வைத்துக் கொள்கின்றோம்.
அண்ணா, எத்தனை பேர் கலந்துருக்காங்க நம்ம கட்சி?
நம்ம கட்சி சார்பாக இங்கே ஒரு இருபத்தஞ்சு நபர்கள் கலந்துருக்கிறாங்க.
வாழ்க கேப்டன், வளர்க தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம். தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தினுடைய தலைவரும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அவர்களுடைய ஆணைப்படி இன்றைய தினம் தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பின் சார்பாக கோவை கோவை மத்திய பேருந்து நிலையம் அருகிலே நடக்கின்ற மனித சங்கிலி போராட்டத்திற்கு எங்களது தேமுதிக சார்பாக ஆதரவு தெரிவிக்கும்படி எங்களுக்கெல்லாம் கட்டளையிட்டார்கள்.